இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் நான் முக்கிய மிக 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 முக்கியமாக பார்க்கிறது வந்து, இனியும் இதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியாது, அப்படி செய்தால் தலைவர்களுக்கு நாம் செய்கின்ற துரோகம் என்பது.
முக்கியமாக கரெக்ட், மாபெரும் ரைட்
இது வந்து ஒரு பிரகடனம், ஒரு ப்ரொக்ளமேஷன் செய்திருக்கிறார்கள்.
ப்ரொக்ளமேஷன்.
That's it.
S,
நீங்கள் ஒன்று சேர்வீர்கள் என்று நான் இவ்வளவு காலம் பொறுத்திருந்தேன். கருத்து வேறுபாடுகளோடு பல வேறு பிரிவினைகள் இருந்தது. ஒன்றிணைப்பதற்கான வேலைகளை நான் செய்து கொண்டு வந்தேன். என்னுடைய கருத்து என்னவென்றால், புரட்சி தாய் chinnamma அவர்கள் என்ன இனிமே தன்னுடைய நடவடிக்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், கழகம் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு ஒருங்கிணைந்த இயக்கமாக பழைய பெருமையோடு அந்த ஒரு தலைநிமிர்வோடு நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த திட்டத்திற்கு ஒரு வடிவம் கொடுத்து விட்டுத்தான் அவர்கள் இதை அறிவித்திருக்கிறார்கள் என்று நான் தனிப்பட்ட முறையில் நான் யோசிக்கிறேன். அப்படி தான் எனக்கு தோணுது. ஏன்னா இது இது இவ்வளோ நாள் வந்து அவங்க செய்தியாளர்களிடம் சந்திக்கும்போது பேசக்கூடிய நேரத்தில் தான் ஒன்றுபட வேண்டும் என்ற விஷயம். நான் வந்து அதாவது ஒன்றுபடுவோம் என்று காட்டுவோம் என்கின்ற அந்த முழக்கத்தை வந்து அவங்க நீண்ட நெடுங்காலமாக வைத்து கொண்டு வருகிறார்.
அது தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான்,
ஆனால் இனியும் இதை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்பது தான் இதில் வந்து நான் வந்து ஒரு பாட்டம் லைனாக நான் பார்க்குறேன்.
மிக முக்கியமான பாயிண்ட்.
எனவே இது வந்து அடுத்து வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது உண்மையான, நான் முதல்ல குறிப்பிட்டது போல puratchi thalaivar mgr அவர்களுடைய விசுவாசிகள், இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்களுடைய உண்மையான தொண்டர்கள், புரட்சி தாய் chinnamma அவர்களுடைய ஆளுமையை, அவர்களுடைய திறமையை, அர்ப்பணிப்பை, உழைப்பை புரிந்து கொண்ட தொண்டர்கள், நிர்வாகிகள் நிச்சயமாக இதை வந்து கருத்தில் எடுத்துக்கொண்டு, அது அவர்களுக்கான ஸ்டேட்மெண்ட் தான் அது. கழகம் இனி வெற்றி நடை போடுவதற்கான செயல் திட்டத்தை புரட்சி தாய் chinnamma அவர்கள் உடனடியாகவே அவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கையை ஊட்டும் விதமாகத்தான் இந்த அறிக்கை இருக்குது. அதில் மிக முக்கியமாக நம்ம பார்க்குறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆடுகள் முட்டி கொண்டால் ரத்தம் குடிக்கும் முட்டு, அது முட்டிக்கிட்டோம் நம்ம ரத்தம் குடிப்போம் என்று காத்திருக்கிறார்கள் என்று சொல்வதை விட, இதை விட எப்படி நீங்கள் புரிய வைக்க முடியும்? எத்தனை பழமொழி இப்போ நாம்
ஆடுகள் மோ மோதி கொள்ளட்டும், ரத்தம் குடிக்கும் ஓநாய்கள் காத்து கிடக்கின்றன.
கொல்லட்டும் என்று வேடிக்கை பார்க்குறாங்க, காத்து கிடக்கின்றன.
இதில் ஒரு பன்முகத்தன்மை இருக்கு. இது ஒரு சிங்குலாரிட்டியா சொல்ல முடியாது, புளூரலிசம். பல முனைகளிலும் இவங்க இப்படி ஆகணும்னு நினைக்கிறாங்க.
அப்போ ஒரு கை ஓசை தராது. அடுத்து அந்த மாதிரி இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களை, பழமொழிகளை அடுக்கடுக்காக சுட்டி காட்டி இருக்கும்போது, ஒரு தாயை போல, ஒரு ஆசிரியரை போல புத்தி சொல்லுகின்ற ஒரு ரொம்ப தன்மையான பாங்கான ஒரு விஷயத்தை பார்க்குறேன்.
வெரி குட்
அவங்களுடைய ஆளுமை பண்பு இதில் பார்க்குறேன். அதையெல்லாம் தாண்டி நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவது, இனியும் வேடிக்கை பார்த்து கொண்டு நாம் இருப்பது இது வந்து நம்மளுடைய இருபெரும் தலைவர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம்.
த்ரோ
இருபெரும் தலைவர்கள்னு சொன்னால் அவர்களுடைய உழைப்பும் அர்ப்பணிப்பும் மக்கள் மக்களிடம் அவர்களுக்கு இருந்த செல்வாக்கு, மக்கள் வந்து இந்த இருவரும் தலைவர்கள் மீது வைத்திருந்த ஈர்ப்பு, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் வந்து இந்த இயக்கம் அந்த தலைவர்களோட அந்த தலைவர்கள் உருவாக்கி கட்டி காத்தி உயர்த்தி நிறுத்தி அந்த இயக்கம் இன்றைக்கு பாழ்பட்டு விடக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் பின்னாட அணிவகுத்து இதை இந்த இயக்கத்தை மீண்டும் பழைய அந்த அந்த பெருமைக்கும் வெற்றிக்கும் அந்த பாதைக்கும் இட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இதில் அவங்க அம்மா அம்மா சொல்லக்கூடிய விஷயத்தினுடைய மொத்த சாராம்சம்.